வணக்கம். மீண்டும் அதிமுகவிற்கு OPS வர வேண்டும் என அதிமுக நிர்வாகிகள்லாம் பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக நேற்றைக்கு ராஜன் செல்லப்பா அவர்களுடைய பேச்சாக இருக்கட்டும், செல்லூர் ராஜு அவர்களுடைய பேச்சாக இருக்கட்டும், அவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இருக்கட்டும், OPS அவர்களாகட்டும், அவங்கெல்லாம் வந்து மீண்டும் அதிமுக வர வேண்டும் என்ற தோணியில தான் பேசிட்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு பனிப்போர் வந்து நடத்திட்டு வராரு அப்படின்ற தகவல் கசிஞ்சதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக ராஜன் செல்லப்பாவோ செல்லூர் ராஜோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் செய்தியாளர்களிடம் OPS குறித்தோ டிடிவி தினகரன் குறித்தோ சசிகலா குறித்தோ கேட்டால் இது எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு எடுப்பார் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. செங்கோட்டையன் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, கட்சி வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு பேசுறாரு அப்படின்ற தகவல் வந்து பொதுதளத்தில் வந்ததுக்கப்புறம் நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த ராஜன் செல்லப்பா வந்து OPS வந்து ஒரு 6 மாதம் அமைதியாக இருந்தாலே நாங்கெல்லாம் பேசி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செல்லூர் ராஜன் நேற்று பேச பார்த்து டிடிவி அண்ணனும் OPS வந்து ரொம்ப எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு எடுப்பார் அப்படின்னா பேசிட்டு இருந்தார். இது வரைக்குமே பேசாத அமைதியாக இருந்தவங்கலாம் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்கம் யார் வந்து பூனைக்கு வந்து மணி கட்டுவாங்க அப்படின்றத பற்றி தான், கட்சி ஒருங்கிணைனாலும் யார் பேசுவாங்க அப்படின்றத பற்றி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு முக்கிய தலைவர், மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி ஒருங்கிணையணும் அப்படின்னு பேசுகிற தோணியில் இப்போ இவங்கெல்லாம் வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து ராஜன் செல்லப்பாவாக இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கட்சி ஒருங்கிணையணும்னு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இதில் RB Udhayakumar மட்டும் தான் வந்து கட்சிலாம் எடப்பாடி பழனிசாமி கிட்டே நம்ம மட்டும் தான் இருக்கணும், ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ வந்தால் நமக்கு அந்த முக்கியத்துவம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் மட்டும் அவங்கள எப்பவுமே எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு வர்றாரு. மற்றவங்கெல்லாம் வந்து செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இவங்கெல்லாம் வந்து கட்சி மீண்டும் ஒருங்கிணைதான் தான் 2026 வந்து கட்சிக்கு வெற்றி கிடைக்கும், அது கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை பதிவேற்றாலும் நம்முடைய சேனலுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிறோம். நன்றி.